Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இந்த கூடை ஆறரை அடியில் இருபது ஒயர் வெட்டி அடிபாகம் போடணும் அப்படின்னு நான் போட்டு காமிச்சிருந்தேன். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு எனக்கு ரெண்டு பேர் கால் பண்ணி கேட்டாங்க, எங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் வர தெரியாதுங்க, எனக்கு வந்துட்டு நீங்கள் அந்த கூடையில் எப்படி பீட்ஸ் கோர்க்கிறது, எப்படி நீங்கள் கோர்க்குறீங்கன்னு எங்கள் கிட்ட காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்க, நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து ஆறரை அடியில் இருபது ஒயர் வெட்டி இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன் பாருங்க. ஆறரை அடியில் இருபது ஒயர் வெட்டி பத்து அடிபாகம் போட்டு பாருங்க எவ்வளோ நீட்டாக ஈக்கங்குச்சி சொருகியிருக்கேன். ஈக்கங்குச்சி சொ சொருகுனதுக்கு அப்புறம் சுத்தொயர் வச்சு நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் மேக் பண்ணிடுவோம். மேக் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கிராஸில் ஒரு லைன் போடணும். ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக பிரித்து கிராஸில் ஒரு லைன் போட்டுக்கணும். ஃபுல்லாக ஒரு லைன் போட்டுக்கிட்டு இது வந்து